வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ மத்தியானம் சமைக்க போகிறேன். மத்தியானம் லஞ்ச் சமைக்க போகிறேன். அதுக்கு என்ன செய்ய போகிறேன்னாக்கா, சாதம் வடித்து வச்சுட்டேன். இப்போ குழம்பு செய்ய போகிறேன். nandukuzhambu செய்ய போகிறேன். இப்போ அடிக்கிற காற்றுக்கு மழை அப்படியே மழை சாரல் மாதிரி வந்து எல்லாத்துக்கும் தடுமம் பிடிச்சிட்டு சளி இருமல் இருமல் எல்லாம் இருக்குது எல்லாத்துக்கும். அதனால் என்ன பண்ண போகிறேன், nandukuzhambu வைக்க போகிறேன். அந்த முழுக்க அந்த நம்ம தலைவலி காய்ச்சல் எதாக இருந்தாலும் போயிடும். சுட சுட சாதம் போட்டு இந்த nandukuzhambu ஊற்றி சாப்பிட்டோம்னா அந்த குழம்பு எப்படி வைக்கிறேன்றது உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். பாருங்கள், ஒரு இரும்பு சட்டி காய வச்சுட்டேன். இது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த எண்ணெயில் தான் கொஞ்சம் ஊற்ற போகிறேன். பாருங்கள், எடுத்து வச்சுருக்கிற எண்ணெயிலே எல்லாமே பண்ணிக்கோங்க. எது எது வறுக்கணுமோ அதெல்லாம் போட்டு வறுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா மல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கிறேன். அந்த மல்லி அதில் போட்டுக்கிறேன். மிளகு மல்லி போட்டிருக்கேன் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, சீரகம். சீரகம் பாருங்கள், ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், கால் டீஸ்பூன் சோம்பு. பார்த்திங்கன்னா ஒரு கட்டி பூண்டு, முழு பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். ரெண்டு கைப்பொடி சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கினோன்னு போட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயில் வதங்கணும். மல்லியும் மிளகு சீரகம் சோம்பு நல்லா எண்ணெயில் நல்லா பொரியட்டும். பொரியிற அளவுக்கு வதக்குங்க, அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். பாருங்கள், மிளகு வெடிக்குது. வெடிக்கும்போது இப்போ அதெல்லாம் போட்டுக்கலாம். மூணையும் போட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் தான் இந்த மிளகு சாமான்லாம் வதக்கணும். கடலெண்ணெயெல்லாம் வேண்டாம், ஊற்றாதீங்க. நல்லெண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயில் தான் இதெல்லாம் வதக்கி. இந்த குழம்பு நல்லெண்ணெயில் சூடு சளியாக இருந்தாலும் நம்மளுக்கு போயிடும். அதே மாதிரி குளிர்ச்சி சளியாக இருந்தாலும் போயிடும். பாட்டி பாட்டி என்ன நான் மசாலா போடுறேன்றதை மட்டும் கவனமாக பாருங்கள். அது வதங்கட்டும் நல்லா. பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சி இஞ்சி ஒரு துண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த இஞ்சியும் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளி பழம் தான் ரெண்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். அந்த ரெண்டு தக்காளி பழத்தை வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னு போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க.
இது கூட இது வந்து கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளு ஒரு ஸ்பூன் போடுறேன். தக்காளி கூட போடுறேன். எண்ணெய் கூட போட்டால் அது பொரிஞ்சு போகும், பொரியக்கூடாது. இதில் வந்து தக்காளி கூட நான் போடுறேன், ஒரு டீஸ்பூன் போடுறேன். எள்ளு ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம சளி முறிவுக்கு, நம்ம தலை பாரம், உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு, காய்ச்சல் வர்றதுக்கு, தலை ரொம்ப பாரமாக இருக்கிறதுக்கு, மூக்கெல்லாம் அடைச்சிக்கிட்டு இருந்தால் இது நல்லா அந்த குழம்பு வச்சு நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் ஊற்றுனீங்கன்னா குழந்தைங்க மூக்கெல்லாம் அப்படியே ரிலீஸ் ஆகும். ரொம்ப நல்லா இருப்பாங்க குழந்தைங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த மாதிரி குழம்பு வச்சு குழந்தைங்களுக்கு சுட சுட ஊற்றுங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கி வர்றது கொஞ்சம் உப்பு போடுறேன் பாட்டி. எள்ளு நல்லா வதங்கணுமே தவிர பொரியக்கூடாது. இப்போ பாட்டி இந்த புளி கூடவே புளி கூடன்றேன், தக்காளி கூட இந்த புளியை போட்டுறேன் பாருங்கள். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்பலாம் போடக்கூடாது, ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு போட்டிங்கன்னா போதும். இல்லாட்டி போடாமல் இருந்தீங்கன்னா மிளகுலாம் காரம் இல்லையா, மிளகு காரம் நம்மளுக்கு அப்படியே தெரியும், தொண்டையில் காரமாக இருக்கும். அதுக்கு தான் இந்த புளி போடுறது. புளி, இந்த தக்காளி பழம் அதிகமாக தக்காளி பழம்லாம் போடாதீங்க. ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் தான் பாட்டி கட் பண்ணி போட்டிருக்கேன். இது மருத்துவ குழம்பு. ரொம்ப சிகப்பாக கலராக இருக்காது, ஓரளவுக்கு தான் கலராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு அது அப்படியே ஆறட்டும். வெந்துருச்சு தக்காளி பழம். இது ஆறட்டும். பாட்டி முதல்ல வதக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். தக்காளி பழத்தையும் எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறட்டும், அரைச்சிட்டு வந்துடுறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கணும் இல்லையா, அதே வாணலிலேயே குழம்பு தாளிச்சிக்கலாம். பாருங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை வந்து எல்லாம் வதக்கிறதுக்கு ஊற்றிட்டேன். இன்னும் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே வெந்தயம் வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்பு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். பாட்டி என்ன போட்டு தாளிக்கிறேன், என்ன பண்ணுறேன்றது மட்டும் கவனமாக பார்த்தீங்கன்னாவே போதும். அது உங்களுக்கு உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா. நம்ம புளியை கரைச்சோம், தக்காளி பழம் ரெண்டு நறுக்கி போட்டோம், வெங்காயத்தை ரெண்டு நறுக்கி போட்டோம், தாளித்தோம், ரெண்டு வெந்தயத்தை போட்டோம், மீன் குழம்பு வச்சிட்டோம், காரக்குழம்பு வச்சிட்டோம் அப்படின்றது கிடையாது. அது ஒரு சுவை, இது ஒரு சுவை. இது வந்து நம்ம உடம்புக்கு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அரைச்சிட்டு வந்தாலே அதை போட்டுக்கலாம். எதையும் கருக விட்டுறாதீங்க, கருகாமல் போட்டுக்கணும். மசாலா வந்து கருகிடவே கூடாது.
நல்லெண்ணெயில் தான் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க ஒரு கிண்ணத்தில். பாட்டி இப்போ எடுத்து ஊற்றி வச்சுக்கிட்டேன் இல்லையா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். அந்த ரெண்டு டேபிள் டேபிள் ஸ்பூன் எண்ணெயிலே தான் எல்லாமே செய்யணும். அது கரெக்டாக இருக்கும். ஆனால் நண்டு அரை கிலோ நண்டு வாங்கி அலசி நல்லா கழுவி வச்சுருக்கிறேன் பாருங்கள். நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். அந்த நண்டு தான் குழம்பு செய்ய போகிறோம். இது கூட இந்த நண்டு எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், நண்டை போட்டு நல்லா மசாலாலாம் அது கூட சேர்கிற மாதிரி நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். முதல்ல கொஞ்சம் தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போடுங்க, கவனமாக போடுங்க உப்பு. இது கூட மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாப்பொடி, குழம்பு மிளகாப்பொடி ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போதும், காரம் அதிகமாயிரும். நண்டு கூட மசாலாலாம் போட்டுட்டு மிக்சியை கழுவி மிக்சி மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படியே வெந்து வரட்டும். நண்டில் இருந்து தண்ணி வரும், வேகட்டும். இப்போ கொஞ்சம் திறந்து பார்ப்போம். திறந்து பார்த்துட்டு கிளறி விட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். அப்போ தான் அந்த தண்ணியில் நண்டோடைய சாரெல்லாம் இறங்கும். இந்த குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் மேலே திரண்டு வரும்போது பாட்டி காமிக்கிறேன். இந்த குழம்பு வந்து கலராக இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். மருத்துவ குழம்பெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப சிகப்பு கலரெல்லாம் வராது. நம்ம போடுற மசாலா எப்படி என்னென்ன கலரில் போடுறோமோ அந்த கலர் தான் வரும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. ரொம்ப நல்லா சளியெல்லாம் முறியும். காய்ச்சல் இருந்தால் கூட காய்ச்சல் போயிடும். குழந்தைங்களுக்குலாம் நல்லா சுட சுட சாதம் போட்டு குழந்தைங்களுக்கு ஊட்டுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்க நல்லா ருசியாகவும் சாப்பிடுவாங்க. காரம் அதிகம் போடாமையே இந்த மாதிரி கொஞ்சம் அந்த காரத்தை அடக்கிறதுக்கும் பாட்டி கொஞ்சம் தக்க புளியும் போட்டிருக்கிறேன், தக்காளி பழம் போட்டிருக்கிறேன். இது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. மிளகு மல்லி, மிளகு மல்லியும் ரொம்ப சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இதெல்லாமே மருத்துவ குணம் சேர்ந்தது. உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான். குழந்த பிறந்த உடனே குழந்தைங்களுக்கு எப்படி ஆகுதுங்க, எல்லா பொருளும் போட்டு நம்ம வறுத்து அரைச்சி குழம்பு வச்சு கொடுக்குறோம். அந்த மாதிரி தான் இந்த குழம்பும். சரியா? அது நாட்டு மருந்து நாட்டு மருந்து கடையில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து போட்டு நம்ம குழம்பு செய்வோம். இது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறது அஞ்சரை பெட்டியில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி உணவே மருந்து நம்ம பண்ணலாம். ஓகேவா? இதுதான் உணவே மருந்து. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். அந்த குழம்பு நல்லா கொதித்து ரொம்ப அழகாக எண்ணெயெல்லாம் மேலே திரண்டு வரும்போது காமிக்கிறேன். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சிடலாம். குழம்ப திறந்து பார்க்கலாம். ஸ்டவ் நான் ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கிறேன்.
பார்த்திங்கன்னா குழம்பு ரொம்ப சிகப்பாக கலர் சிகப்பு கலராக வராது. நம்ம போடுற மசாலா எப்படி அரைச்சி போட்டிருக்கோமோ அந்த கலர் தான் வரும். இந்த மாதிரி தான் எண்ணெய் மேலே பாருங்கள், மேலே மிதந்து வந்துருக்கு பார்த்திங்களா? இப்படி தான் மேலே இந்த அளவுக்கு மிதந்து வரும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை கருவேப்பிலை தழை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், இது மேலே போட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி நல்லெண்ணெய் உங்கள்கிட்ட இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க. தேங்காய் எண்ணெயில் இந்த குழம்பு வச்சாலும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம சளிக்கு குழம்பு வைக்கிறதுனால நல்லெண்ணெயில் ஊற்றிருக்கிறோம். நீங்கள் நல்லெண்ணெய் தான் இருக்குது, இல்லை தேங்காய் எண்ணெய் இருக்குன்னா தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் மருத்துவத்துக்கு உகந்த மருந்தாக இருக்கும். பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப திக்காக உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ செய்யுங்க. இது ஒரு ஆறு ஏழு பேர் சாப்பிட்லாம் அந்த குழம்பு. பாட்டிக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க பாட்டிக்கு. Thank you. ரொம்ப நேரம் நான் பாட்டுக்கு ஸ்லோவாக வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் பாருங்கள். இந்த சூடு கூட பாருங்கள் எப்படி வச்சுருக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? நான் ஸ்டவ் வச்சுருக்கிறேன், காற்று அடிக்குது, இது பண்ணுறேங்க பாருங்கள். இப்படி தான் வச்சுருக்கிறேன் ஸ்டவ், அவ்வளோ ஸ்லோவாக வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம குழம்பு நல்லாயிருக்கும். நம்ம மசாலாலாம் திரண்டு அந்த ஸ்லோவாக இருந்து வெந்து வந்தால் தான் அந்த எண்ணெய் மேலே திரண்டு வரும். வேகலைன்னா எண்ணெய் மேலே திரண்டு வரவே வராது, கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதனால் ஃபாஸ்ட்டாக எப்போவுமே வைக்காதீங்க. குழம்பெல்லாம் நல்லா கொதித்து நல்லா இது பண்ணி மசாலா எல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதெல்லாம் ஊற்றி இறக்கும்போது உப்பு போட்டு என்ன பண்ணுங்கள், நல்லா கொதி மள மளன்னு கொதி வரும்போது மூடி வச்சு கேஸை ஸ்லோ ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணுங்கள். ஸ்லோ பண்ணிட்டிங்கன்னா போதும், உங்கள் குழம்பு அருமையாக இருக்கும். பாட்டி thank you சொல்லிவிட்டு இவ்வளோ தூரம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. பேச வேண்டியதை பேசி தானே ஆகணும். ஓகேவா? Thank you.